சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது இது போல் பால் விட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இது கடையில் வாங்கின மாவு இல்லை, நான் கோதுமை வாங்கி அரைச்சி வச்ச மாவு. அதில் பால் விட்டு பிசைஞ்சேன், அதுவே நல்லா சாஃப்டாக வந்துச்சு. அதுபோல் நீங்கள் சப்பாத்திக்கு நவுத்துனதுக்கு அப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சா நம்ம எடுக்கும்போது ஷேப் மாதிரி கிழிஞ்சிடும். இது போல் நீங்கள் மடித்து மடித்து வச்சிங்கன்னா நீங்கள் தோசைக்கல்லில் போடும்போது சப்பாத்தி கிழியாமல் நல்லா வரும். இந்த டிப்ஸையும் யூஸ் பண்ணி பாருங்கள், சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக நல்லா வரும். அது மாதிரி நீங்கள் தோசைக்கல்லில் சப்பாத்தி போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணும்போது அதில் எண்ணெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் அடுத்த தடவை தோசை விட்டால் தோசை ஒட்டாமல் நல்லா வரும். டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சட்னி அரைக்கிற நேரத்தில் சப்பாத்திக்கு இந்த கிரேவி ஈஸியாக செஞ்சிடலாம். காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, தக்காளி ஒரு பாதி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இது வதங்குறதுக்கப்புறம் தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி போட்டு ஒரு மசாலா ஒன்று, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வதக்குனதில் இந்த மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேக வச்ச அந்த காலிஃப்ளவர் எடுத்து போட்டிங்கன்னா கிரேவி ரெடி.